இயேசு போதுமே போதும், இயேசு போதுமே போதும், எந்த நாளிலுமே என் நிலையிலுமே
வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே, இயேசு போதுமே. இந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வின் நிலை இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, இயேசு போதுமே. வாய்களை திறந்து சொல்லுவோம்.
நாளிலுமே என்
நிலையிலுமே எந்த வாழ்வின் நிலை இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. உலகமும் மாமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. உலகமும் மாமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே, இயேசு போதுமே, போதுமே.
போதுமே,
எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வின் நிலை இயேசு போதுமே. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே நீங்க எனக்கு போதும் என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி நம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். உங்கள் எதிராளி ஆகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான். அவன் சிங்கம் அல்ல, சிங்கத்தை போல அவன் கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்தவனை போல அவன் போதகன் அல்ல, போதகனை போல வஞ்சிக்கிற கிரியைகளை தேசத்துக்குள் விதைக்கிற அந்த கிரியைகளுக்கு விழிப்பாக இருப்போம், தெளிவாக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம். ஆண்டவர் உங்களை கொண்டு என்னை கொண்டு ஆண்டவர் ஒரு எழுப்புதலை தேசத்துக்குள் ஆண்டவர் கட்டளையிடுவார். மகிமையான காரியங்களை ஆண்டவர் செய்வார். நம்புகிற பிள்ளைகள் நல்ல கரங்களை தட்டி நம்ம விழிப்பாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் வஞ்சிக்கப்பட்டு போக கூடாது என்று சொல்லிதான் ஆண்டவர் இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை ஆண்டவர் தெளிவாக, ஆண்டவர் வைராக்கியமாக, எச்சரிப்பாக, நாம் விழிப்பாக இருக்கும்படி ஆண்டவர் தந்து நடத்துகிறார். இன்னைக்கு கர்த்தர் என்னோடு ஆண்டவர் பேசினார். நான் தெளிந்த புத்தி உள்ள ஒரு மகனாக மகளாக, நான் விழிப்போடு இருக்கிற ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்கிறதற்காக ஆண்டவர் என்னோடு பேசினார் என்று சொல்லுகிற பிள்ளைகள் ஒரு விசை கூட பலத்த கையோசையோடு நல்ல கரங்களை தட்டி பேரோசையோடு நம்மளோடு பேசின ஆவியானவருக்கு, திரியேக தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாய் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். Thank you Lord. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.